சில குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான மாலை வணக்கம்ப்பா. நாளை பள்ளிகள் விடுமுறை தொடர்பாக, அதாவது விடுமுறை தொடர்பாகனா விடுமுறை இல்லையா இருக்கிறதா என்பது தொடர்பாகவும், அதற்கு பிறகு அடுத்த வாரம் நான்கு நாட்கள் விடுமுறை பற்றியும், செய்முறை தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, அதுக்கான டேட் வந்து எதனா சேஞ்ச் ஆகுமா, ப்ராக்டிக்கல் எக்ஸாம், இந்த நாலஞ்சு அப்டேட்டை சேர்த்த ஒரு வீடியோவாக தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. ஸோ வீடியோவை முழுமைக்குமே வந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு சில பள்ளிகளுக்கு ஐந்து நாட்கள் விடுமுறையும், சில பள்ளிகளுக்கு நான்கு நாட்கள் விடுமுறையும், ஒரு சில பள்ளிகளுக்கு ரொம்ப ரொம்ப மோசமா மூணு நாள் விடுமுறையும் வந்து பாத்தீங்கன்னா விட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்துல பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை பதினெட்டாம் தேதி குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா தேர்ஸ்டே வியாழக்கிழமை வந்து விடுமுறை இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையுமே இப்போ வந்து பரவலாக வந்து ஒரு கேள்வி வந்து இருக்கு. நாளைக்கு தற்போது வரைக்கும் வந்து அறிவிப்பு வெளியாகாததன் காரணமாக ஏறத்தாழ நாளைக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் இருக்கிறது. உங்களுடைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல நாளைக்கு எக்ஸ்ட்ரா லீவ் எதனா இருக்கா அப்படின்றத கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அடுத்த வாரம் வந்து நான்கு நாட்கள் விடுமுறை இருப்பது அபிஷியலா வந்து உருவாகி அதிகாரப்பூர்வமா வந்து அறிவிச்சிருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. நெக்ஸ்ட் வீக் என்ன ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா twenty five Thaipusam, twenty six Republic Day, twenty seven அப்புறம் சாட்டர்டே, டுவெண்ட்டி எயிட் வந்து சண்டே. மொத்தம் நான்கு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்ட விடுமுறை அப்படின்றது உறுதியாகிறது. நாளைக்கு இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட்டை இன்னமும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய ஹையர் எஜுகேஷனும் சரி எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டும் வந்து டிக்டேட் வந்து பண்ணலை. ஸோ அதனால் வந்து இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா மோஸ்ட்லி தமிழகத்தில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுடைய திறப்பு நாளை உறுதியாகலாம் அப்படின்னு தான் வந்து வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. அப்படியும் இருந்தாலும் எதனா அனௌன்ஸ்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக நம்முடைய சேனலை நான் அறிவிப்பேன். இது ஃபர்ஸ்ட் அறிவிப்பு. இரண்டாவது அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்புல சில விதமான புதிய மாற்றம், அதாவது பொது தேர்வுலையும் சரி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் திறப்புலையும் வரக்கூட வரக்கூடிய ஆண்டுகள்லையும் சரி வரக்கூடிய நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து கல்வியாண்டுல இருக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டங்கள் கடுமையாக வந்து மிக்ஜாம் புயல்ல பாதிக்கப்பட்டது. அதற்கு பிறகு தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு தொடர்ந்து விடுமுறை அறிவிக்கப்பட்டதன் காரணமாகவே நாளை விடுமுறை அறிவிப்பு இல்லாமல் போகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் குறிப்பாக பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை பத்தாம் வகுப்புக்கெல்லாம் வந்து செய்முறை தேர்வுகள் இருக்கு. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பொது தேர்வுகளும் வந்து ஏகப்பட்ட விதமான மாணவர்களுக்கு வந்து இருக்கிறதுனால டென்த்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா March one to March twenty two வரைக்கும் வந்து இருக்கு. எலெக்ஷனும் வந்து நடைபெறதுனால ப்ராக்டிக்கலை மேபி முன்கூட்டியே வந்து நடத்துவோம் திட்டம் போட்டுட்டு இருக்கிறதா தகவல்கள் அப்படின்றது வெளியாயிருக்கு. மேபி டேட் வந்து சேஞ்ச் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாயிருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. அப்படி ஒருவேளை அஃபீஷியல் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை நான் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் அப்டேட் பண்ணுவேன். ஏன்னா வந்து இந்த முறை வந்து ஏப்ரலில் எலெக்ஷன், மேல ஃபுல்லாக லீவு, ஏப்ரலில் பதினஞ்சு பன்னெண்டுக்கு அப்புறமா கண்டினியூவாக லீவ் இருக்கிறதுனால மேபி பல்வேறு விதமான அறிவிப்புகள் இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் மாறப்போகுது. பேப்பர் கரெக்ஷன்ல இருந்து எல்லா விதமான விஷயத்துலையுமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸாகவும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாகவும் தான் அந்த நியூஸ் வந்து இருக்க போகுது. ஸோ அதனால் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி நாளைக்கு ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வழக்கம் போல இயங்கலாம், இயங்கக்கூடும் அப்படின்ற மாதிரியான தகவலே வந்து வெளியாக இருக்கிறது நண்பர்களே. ஸோ தொடர்ந்து நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறக்காம நம்முடைய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து கொடுத்துடுங்க. நன்றி, வணக்கம்.